என் செல்ல குழந்தையே, நேற்றிரவு உன் இல்லத்திற்கு வெளியே ஒரு சக்தியினுடைய நடமாட்டத்தை இந்த வராகி நான் கண்டேன். அந்த சக்தியை நான் கண்டதோடு மட்டுமல்லாமல் உன்னை பற்றி ஒரு விஷயத்தை என்னிடத்தில் அது சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றது. என் பிள்ளையே, அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை நான் உன்னிடத்தில் அப்படியே சொல்கின்றேன். அதை கேட்ட பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்ற முடிவினை எடுத்துக்கொள். என் பிள்ளையே, பொதுவாகவே தெய்வம் உன் இல்லத்தின் வாசலுக்கு வரும் பொழுது சில தீய சக்திகள் அங்கிருந்து ஓட்டம் எடுக்கும். ஆனால் இந்த சக்தி என்னை கண்ட பிறகும் கூட அங்கேயே நின்று கொண்டிருந்தது. அதற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று உன் தாயானவள் நான் யோசித்த பொழுதுதான் நான் கண்டு கொண்ட விஷயம் என்ன தெரியுமா? இந்த சக்தியானது உன் மீது கொண்ட அன்பினால் வந்திருக்கின்றது. உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்வதற்கும் அதிலும் குறிப்பாக என் மூலமாக உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காகவும் அவர்கள் இருந்ததனால்தான் உன்னை விட்டு செல்ல மனமில்லாமல் என்னை கண்டு என்னிடத்தில் சொல்லிவிடலாம் என்கின்ற முடிவில் நின்று கொண்டிருந்தார்கள். உன் தாயானவள் நானும் அவர்களை கண்டவுடன் நிச்சயமாக இது கெடுதலை செய்ய வரவில்லை, ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லத்தான் முயற்சி செய்கிறார்கள் என்பதனை புரிந்து கொண்டு அவர்களிடத்தில் பேசத் தொடங்கினேன். அது யார்? அவர்கள் என்னிடத்தில் என்ன சொன்னார்கள்? உன்னிடத்தில் என்ன சொல்லச் சொன்னார்கள்? உன்னை பற்றி அவர்கள் என்னிடத்தில் சொன்ன விஷயம் என்னவென்பதனை உன் அம்மா இப்பொழுது உனக்கு விளக்கமாக சொல்கின்றேன். என் பிள்ளை, அதனை நீ கவனமாக கேட்டுவிட்டு அதன் பிறகு என்ன செய்ய வேண்டும் என்கின்ற முடிவை எடுத்துக்கொள். யாரையும் இங்கு யாரும் கட்டாயப்படுத்த முடியாது. என் பிள்ளையே, உன்னையும் என்னால் கட்டுப்படுத்த முடியாது. இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்கின்ற தெளிவு நிச்சயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த தெளிவோடு நான் சொல்கின்ற விஷயத்தில் இருக்கின்ற உண்மைகளை என்னவென்று புரிந்து கொண்டு அதை நீ செய்தால் உன்னுடைய வாழ்க்கை இன்னமும் அதிகமான சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எத்தனையோ நாள் உன் இல்லத்தில் நடக்கின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் முடிவு வந்து விடாதா? யாரேனும் நமக்கு நல்லதொரு தீர்வை கொடுத்து விட மாட்டார்களா என்று ஏங்கிக் கொண்டிருக்கின்றாய். இந்த நேரம் உன் மனது பட்ட பாடுகள், நீ அனுபவித்த சோதனைகள் என்று இவை எல்லாவற்றிற்கும் தீர்வுகளை கொடுக்கும் விதமாகத்தான் இவர் உன் இல்லத்திற்கு வந்திருக்கின்றார். அவர் தெய்வத்தை கண்டும் தெய்வத்திடம் பேச துடித்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் தெரியுமா? தெய்வம் எல்லாவற்றையும் சரி செய்து கொடுத்துவிடும் என்கின்ற நம்பிக்கைதான். அப்படியானால் அவரால் உன்னை நெருங்கிவிட முடியாது என்பதுதான் உண்மை.
என் பிள்ளையே, உன் இல்லத்தின் வாசலுக்கு அவர்கள் நேற்று மட்டும் வரவில்லை, சில நாட்களாகவே வந்து கொண்டிருக்கின்றார். ஆனால் நேற்று அவர்கள் என்னிடத்தில் சொன்ன ஒரு விஷயம் என்ன தெரியுமா? அவர்கள் சொன்ன ஒரு நாளில் உன் இல்லத்திற்கு வரப்போகின்றார்களாம். அந்த நாளில் வந்து உன் வாழ்க்கையில் பல விஷயங்களை அவர்கள் சரி செய்து கொடுக்க போகின்றார்களாம். அந்த தேதி வருவதற்கு முன்பாகவே இதை உன்னிடத்தில் சொல்லிவிட்டால் உன்னிடத்தில் இருக்கின்ற சில குற்றம் குறைகளை எல்லாம் நீ சரி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் அவர்கள் இதனை சொல்ல வந்திருக்கின்றார்கள். அவர்கள் அப்படி என்ன நினைத்தார்கள், உன் வாழ்க்கையில் எதை செய்ய துடித்தார்கள் என்று இப்பொழுது இந்த அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே வாழ்க்கையில் வருகின்ற ஒவ்வொரு பிரச்சனைகளுக்கு பின்னாலும் ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். ஆனால் குடும்பத்தோடு ஒற்றுமையாக இல்லாமல் பிரச்சனைகளை தனித்தனியே ஒவ்வொருவரும் சந்திப்பதனால் அங்கே பிரச்சனைகள் மேலும் மேலும் பெரிதாகி கொண்டிருக்கின்றது. எல்லோரும் ஒன்று சேர்ந்து யோசித்து ஒரு பிரச்சனைகளை சமாளிக்க முடிவு செய்தால் அந்த பிரச்சனைகள் சட்டென்று முடிவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அது மட்டுமல்லாமல் குடும்பத்தின் ஒற்றுமையை கண்டு பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியவர்களே வாயடைத்து போவார்கள். நாம் என்ன நினைத்து எந்த விஷயத்தை செய்ய முயற்சி செய்தோம், ஆனால் அது கடைசியில் எங்கு வந்து முடிந்திருக்கிறது என்று தெரியும் பொழுது நிச்சயமாக அவர்கள் மனதிற்குள் மிகுந்த அளவில் வேதனை அடைந்து இனி உனக்கு கஷ்டங்களை கொடுக்க ஒரு நாளும் துணிய மாட்டார்கள். அதனால் என் பிள்ளையே, ஒற்றுமை என்பது குடும்பத்தில் மிகவும் அவசியம். அங்கே கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், சண்டை சச்சரவுகள் இருக்கலாம். ஆனால் ஒரு நாளும் மற்றவர்கள் முன்னிலையில் நம் குடும்பத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களை விட்டு கொடுத்து பேசிவிடக் கூடாது. இவர்கள் மனம் நோகும்படி நீ ஒரு நாளும் நடந்து கொள்ளக்கூடாது. மற்றவர்கள் எப்படி வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஆனால் நீ ஒரு நாளும் இந்த தவறை செய்து விடாதே. என் பிள்ளையே, வெளியில் வந்தவர் சொன்ன முக்கியமான விஷயம் இதுதான். இந்த குடும்பத்தில் ஒற்றுமை சீர்குலைந்து கிடக்கின்றது. எல்லோரும் ஒற்றுமையாகவும் அன்போடும் இருக்க வேண்டும். இந்த ஒற்றுமையை காண அவர் உன் இல்லத்திற்கு வருவதும் பொழுதுதான் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் உன் குடும்பத்தின் தேவைகளையும் நிறைவேற்றி கொடுப்பதாக உத்தரவு கொடுத்திருக்கின்றார். என் பிள்ளையே, அப்படியானால் உன் இல்லத்தின் வாசலுக்கு வந்தது யார் தெரியுமா? உன்னுடைய இல்லத்தில் இறந்து போன ஒருவரினுடைய ஆத்மாதான். என் பிள்ளையே, அவருக்கு மனவேதனை என்ன தெரியுமா? நான் இருக்கும் பொழுது இங்கு இருந்த ஒற்றுமை என்னால் தான் என்று நினைக்கின்ற அளவிற்கு இவர்கள் இப்பொழுது சண்டைகளும் சச்சரவுகளுமாக இருக்கின்றார்கள். நான் இல்லாது போனால் இவர்கள் என்னுடைய பெயரை காப்பாற்ற வேண்டாமா? நான் கொடுத்த அத்தனை விஷயங்களையும் இவர்கள் அப்படியே பாதுகாத்து வைக்க வேண்டாமா? மற்றவர்கள் எல்லாம் சிரிக்கும் வண்ணம் நடந்து கொள்கின்றார்களே என்று நினைத்து வேதனைப்பட்டது.
அதனால் என் குழந்தையே, அவர்கள் உன் இல்லத்திற்கு வருவதாக சொன்ன நாள் இரண்டாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம். அதாவது வருகின்ற அமாவாசையில் உன் இல்லத்திற்கு அவர்கள் வரப்போகின்றார்களாம். அந்த நேரத்தில் அவர் சொன்னது போல உன் குடும்பத்தில் ஒற்றுமை மேலோங்கி ஒருவருக்கொருவர் அன்போடு நடந்து கொள்ள வேண்டும். அதற்கு இப்பொழுதே அவர்கள் தங்களினுடைய மனதில் மாற்றங்களை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி இருக்கின்றார். என் பிள்ளையே, அவர் சொன்ன விஷயத்தை நான் சொல்லிவிட்டேன். அதாவது ஒருவர் இறந்து போன தருவாயில் எப்பொழுதுமே குடும்பத்தை பற்றி யோசிப்பதுதானே வழக்கம். அது அவர்கள் ஆத்மாவை சாந்தியடைய வைக்க வேண்டுமே தவிர அவர்கள் ஆத்மாவை அங்கும் இங்கும் அலைபாய விட்டு விடக்கூடாது. நிம்மதி இல்லாமல் அலைய விட்டு விடக்கூடாது. அமாவாசையில் அவர் உன் இல்லத்திற்கு வருகின்ற நேரத்தில் அங்கு உங்களுக்குள் இருக்கின்ற ஒற்றுமை மட்டுமல்லாமல் குடும்பத்தில் ஒருவருக்கொருவர் எந்த அளவிற்கு அந்யோன்யமாக இருக்கின்றார்கள் என்பதனை பார்த்து மனமகிழ்ச்சி அடைந்து அவரினுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டுமே தவிர மீண்டும் மீண்டும் சண்டைகளையும் சச்சரவுகளையும் போட்டுக்கொண்டு அவரின் நிம்மதியை கெடுத்து விடக்கூடாது. சிலருக்கு என்ன எண்ணங்கள் இருக்கும் தெரியுமா? உயிரோடு இல்லாதவர்களுக்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்று நினைப்பார்கள். என் பிள்ளையே, அவர்கள் உயிரோடு இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவர்களின் ஆத்மா உன்னை சுற்றி வருவது உண்மைதானே. எப்படி இந்த தெய்வம் இருப்பதை நீ உணர்கின்றாயோ அதுபோலத்தான் ஆத்மாக்களும் இருக்கின்றது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, முன்னோர்களின் ஆசீர்வாதங்களும் சமீபத்தில் இறந்து போனவர்களினுடைய அன்பையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நினைத்து விட்டாயானால் வருகின்ற அமாவாசையில் அவர்களின் மனதை நீ குளிர வைக்க வேண்டும். எக்காரணம் கொண்டும் குடும்பத்திற்குள் சண்டைகளும் சச்சரவுகளும் இருக்கக்கூடாது. ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுக்கின்ற மனநிலையில் இருக்க வேண்டும். யாரும் யாருக்கும் கஷ்டங்களை கொடுப்பதோ எப்பொழுதும் செய்யக்கூடாது. ஒருவரை ஒருவர் யாருந்து என்ன விஷயங்களை சொன்னாலும் விட்டு கொடுத்து விடக்கூடாது. ஒருவர் மற்றொருவருக்கு எப்பொழுதுமே தோள் கொடுப்பார்கள் என்கின்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். இதுவெல்லாம் இருக்கிறது என்றால் நிச்சயமாக உன் இல்லம் தேடி வருகின்ற அவர் மிகுந்த மன மகிழ்ச்சியை அடைவார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இதை நீ செய்ய வேண்டும். இவரின் வருகை உன் இல்லத்திற்குள் மிகுதியான மாற்றத்தை கொடுக்கப் போகின்றது. அவர்கள் உன் இல்லத்திற்கு வருவதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொருவரினுடைய நல்ல விஷயங்களையும் வெளிக்கொண்டு வந்து அவர்களின் திறமைகளை எல்லாம் வெளிக்கொண்டு வரப்போகின்றார்.
யாருக்கு எந்த ஒரு காரியத்தை நடத்தி கொடுத்திருக்கலாம், இப்படி நம் காலம் முடிந்து விட்டதே என்று எண்ணி வேதனைப்பட்டார்களோ அந்த விஷயத்தை அவரவர்களுக்கு நடத்தி கொடுக்க போகின்றார்கள். நடப்பது எல்லாமே உன்னுடைய நன்மைக்கானதாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எதையுமே பெற்றுக்கொள்வதற்கும் உன்னிடத்திலிருந்து எடுப்பதற்கும் எந்த அதிகாரமும் கிடையாது. அதனால் இனி வருகின்ற சூழ்நிலையை நீ சரியாக எதிர்கொள். உனக்கென்று இருக்கின்றவர்களை ஒரு நாளும் உதாசீனம் செய்து விடாதே. உலகத்தை விட்டு சென்று விட்டார்கள் என்று எண்ணி அவர்களை நினைத்து நீ மனதிற்குள் ஒரு நாளும் எண்ணமில்லாமல் இருந்து விடாதே. உன்னுடைய எண்ணங்கள் அவர்களின் மீது இருக்கும் பொழுது அவர்கள் உன் வாழ்க்கையை நிச்சயமாக சரி செய்து கொடுத்து விடுவார்கள் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. வருகின்ற அமாவாசை நாளில் உன் இல்லத்தில் சர்வ நிச்சயமான ஒரு மாற்றம் நடந்தே தீரும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.